Pandian store சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே வெளியூருக்கு போயிருக்க சரவணன் ரொம்ப சந்தோஷமாக மயில்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது, ஆமாம் மயிலு, நீ இப்போ சந்தோஷமாக இருக்கிறியா? இல்லை நீ கேட்டது எல்லாத்தையும் உனக்கு வாங்கி கொடுத்துட்டேன். நீ ஆசைப்பட்ட மாதிரியே நீ நினச்ச இடத்துக்கெல்லாம் நான் கூட்டிகிட்டு போயிட்டேன். இப்போ நீ சந்தோஷமாக தானே இருக்க? வேற எதுவும் உனக்கு வேணுமா மயிலு? என்கிட்ட கேளு அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு மயிலு, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் மாமா, நான் உங்கள் கூட ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன். ஆனால் நம்ம ஹோட்டலுக்கு வரும்போது பணம் இல்லாமல் நின்னோம்ல, அதை நினைக்கும் போது தான் இப்போ வரைக்கும் எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது மாமா. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நம்மளுக்கு வரவே கூடாதுன்னு எனக்கு தோணுது. நீங்கள் எவ்வளவோ சம்பாதிக்கிறீங்க, அந்த பணத்தை நாமளே வச்சுருந்தா நம்ம தேவையை நாமளே பூர்த்தி செஞ்சுருக்கலாம். மற்றவங்க கிட்ட பணம் கேட்டு நிற்க வேண்டிய அவசியம் இருக்காது. பாவம் உங்கள் தம்பி யார்கிட்ட பணத்தை வாங்கினாரோ தெரியல, எப்படியோ பணத்தை அனுப்பி விட்டுட்டாரு. இதே மாதிரி அடிக்கடி நம்மளுக்கு பண தேவை வந்தால் மாமா கிட்டேயோ இல்லை உங்கள் தம்பிங்க கிட்டேயோ கேட்க முடியாதுல்ல. இப்போ நாம் ரெண்டு பேராக இருக்கோம், ஆனால் நம்மளுக்குன்னு ஒரு குழந்தை வந்துச்சுன்னா கண்டிப்பாக தேவைகள் அதிகமாகும். அதனால் இனியாவது மொத்த பணத்தையும் கொடுக்காம இப்போ கொஞ்சம் பணத்தை சேமிக்கணும் மாமா அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு சரவணன், நீ அதை பற்றிலாம் கவலைப்படாத மயிலு, அதுக்கெல்லாம் நிறைய டைம் இருக்குது. கண்டிப்பாக நம்ம எதிர்காலத்துக்காக சேமிக்க தான் செய்யணும். ஆனால் இப்போ என்னால் முடியாது. ஏன்னா நம்ம கல்யாணத்துக்காக என் அப்பா ரொம்பவே கஷ்டப்பட்டு நிறைய அங்கே இங்கேன்னு கடனெல்லாம் வாங்கியிருக்காரு. நான் கொடுக்குற பணத்தை வச்சு கொஞ்சம் அவர் கடனெல்லாம் அடைப்பார்ல, அதனால தான் நான் இப்போ பணம் கொடுக்கறதெல்லாம் நிப்பாட்ட முடியாது. மேற்கொண்டு இன்னும் கொஞ்சம் மாதம் போகட்டும், அப்புறமா இந்த விஷயமா நான் அப்பா கிட்ட பேசிக்கிறேன். அது வரைக்கும் நீ கொஞ்சம் பொறுமையாக அமைதியாக இரு மயிலு அப்படின்னு சொல்கிறாரு. சரவணன் இப்படி சொன்னதை கேட்டு, நாம் என்னதான் மாமாவுக்கு செஞ்சாலும் அவரோட மனசை மட்டும் மாற்ற முடியலையே, எப்படியாவது மொத்த பணத்தையும் நானே கையில் வாங்கிக்கணும். இனி அவரோட சம்பள பணம் மாமா கிட்டேயோ இல்லை அத்தை கிட்டேயோ போகவே கூடாதுன்னு நினச்சாலும் இவர் என் பேச்சை கேட்க மாட்டேங்கிறாரே. அம்மா வேற சொன்னாங்க ஊர்லேருந்து வரும்போது, உன் மாப்பிள்ளை உன் சொல் பேச்சை கேட்டு தான் இருக்கணும், உன் கைக்குள்ளே அடங்கி இருக்கணும், நீ என்ன சொன்னாலும் செய்கிற மாதிரி இருக்கணும்னு சொன்னாங்க. ஆனால் நான் என்ன செஞ்சாலும் இவர் என் சொல் பேச்சை கேட்க மாட்டேங்கிறாரு, வேற என்னால் என்னதான் பண்ண முடியும் அப்படின்னு யோசிக்கிறாங்க மயில். இங்கே வீட்டில் இருக்க கோமதி நடந்த எல்லாத்தையும் நினச்சி ரொம்ப மனசு வேதனையில் இருக்காங்க. என்னைக்காவது ஒரு நாள் எங்கள் அண்ணனுங்க மனசு மாறி என்னையும் ராஜியும் ஏற்றுப்பாங்கன்னு பார்த்தா அவங்க வீட்லேயே பெரிய பிரச்சனையை பண்ணிட்டு இருக்காங்களே, அப்புறம் எப்படி எங்களை ஏற்றுப்பாங்க? பாவம் என் மருமக ராஜிக்கு பிடிக்காம தான் கதிரையே கல்யாணம் பண்ணி வச்சேன். எப்படியாவது எங்கள் அண்ணன் மனசு மாறி ராஜியவாவது ஏற்றுப்பாருன்னு பார்த்தேன். ஆனால் அதுவும் நடக்க மாட்டேங்குது. பாவம் ராஜி இன்னைக்கு நடந்த பிரச்சனையில ரொம்பவே அழுதுட்டா. நம்ம அம்மாவும் என்ன செய்யனே தெரியாம அந்த வீட்டில் இருக்க வேண்டியதா போகுது. பேசாம அம்மாவையாவது நம்ம கூட கூட்டிட்டு வந்து வச்சிடலாமா? அந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் என் அண்ணிங்களும் என் அம்மாவும் சந்தோஷமா இருக்கவே மாட்டாங்க. இன்னும் எத்தனை நாள் தான் நான் என் அம்மாவை பார்க்காம அவங்க கிட்ட பேசாம என் கவலை எல்லாத்தையுமே என் மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு நானும் எத்தனை நாள் தான் இப்படியே இருக்க முடியும்? பேசாம ஏதாவது செய்யணும். எங்கள் அம்மாவை இந்த வீட்டுக்கே கூட்டிகிட்டு வரணும். அப்பதான் நானும் ராஜுவும் சந்தோஷமா இருக்க முடியும். எங்களை பார்த்து எங்கள் அம்மாவும் சந்தோஷமா இருப்பாங்க. அந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் எங்கள் அண்ணிங்களா இருக்கட்டும் எங்கள் அம்மாவா இருக்கட்டும் நிம்மதியாக இருக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா எங்கள் அண்ணனுங்க அப்படிப்பட்ட வேலையை தான் அங்கே செஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்னு நடந்த விஷயத்தை பற்றியே யோசனை பண்ணிட்டு ரொம்ப வேதனைப்படுறாங்க கோமதி. இன்னொரு பக்கம் மீனா செந்தில் கிட்ட, எல்லாருக்கும் இந்த வருஷம் தலை தீபாவளி. ஆனால் மயிலக்காவுக்கு மட்டும்தான் அவங்க வீட்டில் இருந்து சீர்வரிசையெல்லாம் கொண்டு வந்து கொடுப்பாங்க. அவங்களுக்கு மட்டும்தான் நம்ம வீட்டில் மதிப்பும் மரியாதையும் கிடைக்க போகுது. எனக்கும் எங்கள் அம்மா அப்பான்னு எல்லாரும் இருக்காங்க. ஆனாலும் நான் அவங்களுக்கு விருப்பப்படாத கல்யாணத்தை பண்ணிக்கிட்டதால யாரும் என்னை பார்க்க வரமாட்டாங்களே, அதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப மனசு வேதனையாக இருக்குது செந்தில் அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. அதுக்கு செந்தில் மீனா கிட்ட, வேற என்ன மீனா செய்ய முடியும்? நானும் உங்கள் அப்பா அம்மா கிட்ட எவ்வளவோ பேசி புரிய வச்சு அவங்க மனசை மாற்றணும்னு அன்னைக்கு நானும் கதிரும் போய் பேசணும். ஆனால் உங்கள் அப்பா எதையுமே காது கொடுத்து கேட்குற மாதிரியே தெரியல, நம்ம ரெண்டு பேரையும் மன்னிச்சு ஏற்றுக்கிற மாதிரியும் தெரியல. அதனால தான் நான் கஷ்டப்பட்டு படித்து எப்படியாவது முன்னேறி உன்ன மாதிரியே கை நிறைய சம்பாதிச்சு அவங்க எதிர்பார்த்த லெவலில் நான் இருக்கணும், நம்ம ரெண்டு பேரையும் அவங்க தேடி வந்து கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டு சவாலெல்லாம் விட்டுட்டு வந்திருக்கேன் தெரியுமா? நீ எதுக்கும் கவலைப்படாத மீனா, என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் நல்லபடியாக படித்து எக்ஸாமில் கண்டிப்பாக பாஸ் ஆக பார்ப்பேன். உன்ன மாதிரியே ஒரு பெரிய வேலைக்கும் போவேன் மீனா. தீபாவளிக்கு முன்னாடியே அப்படி ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு கிடச்சிதுன்னா கண்டிப்பாக உங்கள் அப்பா அம்மாவுக்கு தெரிய வரும், நம்மளை கண்டிப்பாக ஏற்றுப்பாங்க. அந்த ஒரு வாய்ப்புக்காக தான் நானும் காத்துட்ருக்கேன் மீனா. எங்கள் அம்மா எப்படி அவங்க வீட்டில் உள்ளவங்க கிட்ட பேச முடியாமல் இன்னும் அழுதுகிட்டு என்ன செய்யனே தெரியாமல் இருக்காங்களோ அதே மாதிரி தான், அதே மாதிரியான சூழ்நிலையில தான் நீயும் இருக்கேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். உன்னை உங்கள் அப்பா அம்மா கூட பேச வைக்கணும், நீங்கள் எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக நான் என்ன வேணாலும் செய்ய தயாராக இருக்கேன். படிக்கிறவும் தயாராக இருக்கேன், எக்ஸாம் எழுதவும் தயாராக இருக்கேன். ஏன்னா நீ தலை நிமிர்ந்து வாழணும்னா நான் அவங்க எதிர்பார்த்த மாதிரியே ஒரு பெரிய வேலையில் இருக்கணும் மீனா, அது எனக்கு நல்லாவே தெரியும். நீ எதுக்கும் கவலைப்படாத, நான் கண்டிப்பாக முயற்சி செஞ்சு நல்ல வேலைக்கு போவேன் அப்படின்னு சொல்கிறாரு செந்தில். இதை கேட்டு மீனா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அப்படி மட்டும் நடந்து போச்சுன்னா கண்டிப்பாக எங்கள் அம்மாவும் அப்பாவும் என்னை ஏற்றுப்பாங்க, உன்னையும் மருமகனாக ஏற்றுப்பாங்க. இந்த வரக்கூடிய தீபாவளிக்கு நம்ம எங்கள் வீட்டுக்கும் போய் சந்தோஷமாக இந்த தீபாவளியை கொண்டாடலாம்ல அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க மீனா. இங்கே மீனா செந்தில் கிட்ட, ஆமாங்க உங்ககிட்ட ஒரு பெரிய விஷயத்தை பற்றி கேட்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். அங்கே உங்கள் அண்ணனும் அண்ணியும் வெளியூருக்கு சுற்றி பார்க்க போயிருக்காங்கல்ல, அதான் கதிர் கூட 21,000 ரூபா பணத்தை எப்படியோ சமாளித்து அனுப்பி விட்டுருக்காரே, இந்த விஷயம் மாமாவுக்கு தெரியுமா? நீங்களும் கதிரும் உங்கள் அண்ணனும் அண்ணியும் சந்தோஷமாக இருக்கணும்னு பணத்தெல்லாம் ரெடி பண்ணி அங்கே அனுப்பிட்டீங்க. நீங்கள் கஷ்டப்பட்டது அவங்களுக்கு தெரியாது. ஆனால் உங்கள் மயிலண்ணி அங்கே நல்லா சந்தோஷமாக அங்கே இங்கேன்னு சுற்றி பார்த்து எனக்கும் ராஜுக்கும் ஃபோட்டோஸ் எல்லாம் அனுப்பி விட்டுக்கிட்டே இருக்காங்க. நாங்கள் ரெண்டு பேரும் அதை பார்த்து பொறாமப்படுவோம்னு நினச்சி அனுப்புகிறாங்க போல். ஆனால் எங்களுக்கு அதெல்லாம் பார்க்கவும் இஷ்டம் இல்லை. ஏன்னா மயிலக்கா அங்கே இருக்கிறது எங்களுக்கு கொஞ்சம் வீட்டில் நிம்மதியாக இருக்குது. இங்கே இருந்தால் நாங்கள் என்ன செய்கிறோம், ஏது செய்கிறோம், என்ன பேசுகிறோம் அப்படின்னு ஒட்டு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் என்ன செஞ்சாலும் அதை உடனே பாண்டியன் மாமா கிட்ட போட்டு கொடுத்து பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணுவாங்க. ஆனால் இப்போ நானும் ராஜி அத்தன் எல்லாரும் சந்தோஷமாக இருக்கோம் தெரியுமா? ஏன்னா உங்கள் அண்ணி இங்கே வீட்டில் இல்லை, ஊருக்கு போயிருக்காங்க. இன்னும் அவங்க திரும்பி வந்ததுக்கு அப்புறமா தான் மறுபடியும் அவங்களோட வேலையை ஆரம்பிப்பாங்க. ஆனாலும் நம்ம வீட்டில் உங்கள் அண்ணிக்கும் சரவணன் மாமாவுக்கும் கிடைக்கிற எந்த சலுகையும் நமக்கோ இல்லை கதிர்க்கோ கிடைக்கிறதே இல்லை பார்த்தீங்களாங்க.
நம்ம ஊருக்கு போகும்போது வெறும் 1000 ரூபாயை கொடுத்த மாமா இங்கே மயிலக்காவும் சரவணன் மாமாவும் ஊருக்கு போகும்போது 5000 ரூபாயை கொடுத்து விட்டது மட்டும் இல்லாமல் மேற்கொண்டு பணம் வேணும்னா கேளுடா சரவணா அப்படின்னு சொல்லி வேற அனுப்புனாரு. ஆனால் நமக்கு அப்படி இல்லையே. நீங்கள் என்னடானா அங்கே மாமா சொன்ன வேலையை பார்க்கறதுக்காக வெளியில் போயிட்டீங்க. நான் ட்ரைனிங் முடிச்சுட்டு வந்து நீங்கள் வருவீங்கன்னு ரூமில் காத்துட்டு இருந்தேன். நம்ம ரெண்டு பேரும் பேசவும் நேரம் இல்லை, கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலான்னு பார்த்தா அங்கே அதுக்குள்ளே நேரம் ஆயிடுச்சுன்னு ஏதோ பீச்சில் போய் கொஞ்ச நேரம் இருந்துட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம். வந்த கையோட மாமா என்னமா திட்டினாரு, அதையும் தாங்கிக்கிட்டு அந்த வீட்டில் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். இது எல்லாத்துக்குமே ஒரு முற்றுப்புள்ளி வரணும்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு நல்ல வேலைக்கு போகணுங்க. அப்போ தான் மாமாவும் நம்மளை மதிப்பார், எங்கள் வீட்லேயும் நம்ம ரெண்டு பேரையும் ஏற்றுப்பாங்க. நான் மட்டும் கை நிறையா சம்பாதிச்சா போதாது, உங்கள் அப்பாவுக்காக நீங்கள் துணையாக இருந்து கடையில் வேலை பார்க்குறதெல்லாம் சரிதான், ஆனாலும் வீட்டில் உள்ளவங்க கிட்ட மதிப்பும் மரியாதையும் நமக்கு கிடைக்கணும்னா நீங்கள் சொந்தமாக வேலை பார்த்து தான் ஆகணும் அப்படின்னு மீனா பேசிகிட்டு இருக்கும்போது இதெல்லாம் மனசில் ஏற்றுக்கிட்ட செந்தில் ஏதாவது செய்யணும், கண்டிப்பாக நாமளும் வாழ்க்கையில் முன்னேறி காட்டணும் அப்படின்னு நினைக்கிறாரு. இங்கே முத்துவேலோட வீட்டில் இருக்க அப்பத்தா ராஜோட அம்மா கிட்ட, இன்னும் மேற்கொண்டு பெரிய பிரச்சனை வரக்கூடாதுன்னா நீ பழனிக்கிட்ட சொல்லி இங்கே ராஜிக்கிட்ட இருக்க நகையை வாங்கிரு, அப்பதான் உங்கள் வீட்டுக்கும் முத்துவேலால எந்த விதமான பிரச்சனையும் வராது. நீ உன் நகை எல்லாத்தையுமே உன் அண்ணன்கிட்ட கொடுத்ததா சொல்லிட்ட, ஆனால் இதை நம்பாம அங்கே போய் விசாரிச்சா மறுபடியும் பாண்டியன் வீட்டில் போய் பெரிய பிரச்சனையை பண்ணிடுவாங்க. யாருக்கும் எந்த விதத்துலையும் பிரச்சனை வரக்கூடாதுன்னா நீ இதை செஞ்சுதான் ஆகணும் வடிவு, வேற வழியே இல்லை அப்படின்னு சொல்ல உடனே வடிவு அழ ஆரம்பிக்கிறாங்க. ஏன் என் பொண்ணுக்கு என்னோட நகையை நான் கொடுக்கக்கூடாதா? ராஜி அவளுக்கு பிடிச்ச கல்யாணத்தை பண்ணிட்டு அங்கே பாண்டியனோட வீட்டில் நல்லா தானே வாழ்ந்துட்டு இருக்கா. அப்படி இருக்கும்போது என்னோட நகை எல்லாமே ராஜிக்கு தானே சேரணும். அப்போ ராஜிக்கிட்ட என் நகை இருக்கிறது தானே சரி. உங்கள் பையன் இப்படி பேசுகிறாருன்னு நான் மறுபடியும் நகையை வாங்கினா அவங்க வீட்டில் உள்ளவங்க என்னை பற்றி என்ன பேசுவாங்க? என் நகை ராஜிக்கிட்ட இருக்கிறது தான் சரி, உங்கள் பையனுக்கு பயந்து என்னால் மறுபடியும் அதெல்லாம் வாங்க முடியாது, அது பாட்டுக்கு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கு அப்பத்தாவும், நீ கொஞ்சம் புரிஞ்சிக்காம பேசுகிற வடிவு, நான் சொல்கிறத கேளு. ஏன்னா நீ நகையை உங்கள் வீட்டில் தான் கொடுத்து வச்சிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் சக்திவேலுக்கு உன் மேலே சந்தேகம் வந்துருச்சு. அங்கே உன் வீட்டில் போய் விசாரிச்சு அப்படி எதுவுமே நகையை வாங்கலைன்னு தெரிய வந்துச்சுன்னு வச்சுக்கோ, உன்னை மட்டும் இல்லை என்னையும் வீட்டை விட்டு அனுப்புறது மட்டும் இல்லாமல் பாண்டியன் வீட்டில் போய் பெரிய பிரச்சனை பண்ணிடுவாங்க. உனக்கே தெரியும் ராஜி அங்கே நல்ல மகாராணி மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கான்னு. அப்படி இருக்கும்போது அங்கே போய் பிரச்சனை பண்ணால் சரிப்பட்டு வருமா? அதான் நீ பாத்தியே, குமாரை பார்க்க பொண்ணு வீட்டுக்காரங்கெல்லாம் வந்துட்டு போன கொஞ்ச நிமிஷத்துலேயே தேவையில்லாத பிரச்சனையை பண்ணி நீ இந்த வீட்டை விட்டே வெளியில் போகணும்னு எவ்வளோ பெரிய பிரச்சனையை பண்ணா உன் புருஷன். மறுபடியும் நீ ஏதாவது பொய் சொல்ல வேண்டியதாக இருந்துச்சுன்னா அதெல்லாம் அவங்க நம்பவே மாட்டாங்க. அதனால இப்போவே நான் பழனியை வர சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் ராஜிக்கிட்ட இருக்க உன்னோட நகையை நீ வாங்கிக்கோ. குமாருக்கு வேற கல்யாணம் ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, தேதியெல்லாம் குறிச்சிட்டாங்க. அதனால நீ நகை போடலைன்னா கண்டிப்பாக இங்கே முத்துவேலுக்கு கோவம் வரதான் செய்யும். இதுக்கு மேலேயும் நம்ம இந்த உண்மையெல்லாம் மறைச்சிக்கிட்டோ இல்லை சக்திவேலுக்கு முத்துவேலுக்கு தெரியாமல் ஏதாவது நம்ம செஞ்சாலோ நாம தான் வசமாக மாட்டிப்போம். அதனால புரிஞ்சு நடந்துக்க வடிவு. நான் பழனிக்கிட்ட சொல்கிறேன், இல்லைனா நீயே பழனிக்கிட்ட சொல்லி நகையை எப்படியாவது வாங்கிரு, யாருக்கும் இந்த விஷயம் தெரியவே கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க அப்பத்தா. அதுக்கு குமாரோட அம்மா அப்பத்தா கிட்ட, அக்கா பண்ணதில் என்ன தப்பு இருக்குது? நம்ம வீட்டோட ஒரே பொண்ணுன்னா அது ராஜி மட்டும்தான். அவள் நகை இல்லாமல் இருந்தால் நல்லாவா இருக்கும்? இல்லை நம்ம குடும்பத்தை பற்றி தான் என்ன யோசிப்பாங்க? அதனால தானே அக்கா இவங்களோட நகை எல்லாத்தையுமே ராஜிக்கிட்ட கொடுத்தாங்க. அதை கூடவா மாமா புரிஞ்சுக்க மாட்டாங்க? அதை தெரிஞ்சுக்காம இப்படி என் நகை எங்கன்னு கேட்டு எல்லாரும் முன்னாடியும் அக்காவை எப்படிலாம் திட்டுறாங்க. எனக்கே ரொம்ப கஷ்டமாக போச்சு. ஆனால் எதுவும் பேசவே முடியலையே. நம்ம பொண்ணு ராஜி நமக்கு பிடிக்காத கல்யாணத்தை பண்ணிக்கிட்டான்னு நாம் ராஜியவும் கதிரையும் ஒதுக்கி வச்சிட்டோம். ஆனால் பாண்டியன் வீட்டில் அப்படி நடக்கலையே. ராஜியை மகாராணி மாதிரி பார்த்துக்கிறாங்க. ராஜியை நல்லா படிக்க வைக்கிறாங்க. ராஜி விருப்பப்பட்ட மாதிரி துணியெல்லாம் வாங்கி கொடுத்து எப்படி கவனிக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, கதிர் தம்பி ராஜிக்காகவே வேலைக்கெல்லாம் போகிறாங்களாமே. ராஜிக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்கி கொடுக்க, அவங்க படிப்புக்கு தேவையான ஃபீஸெல்லாம் கட்டுறதுக்கு ஒரு புருஷனாக இருந்து அவன் செய்ய வேண்டிய எல்லாத்தையும் கரெக்டாக தானே செஞ்சிட்ருக்கான். அப்படி இருக்கும்போது ராஜி அந்த வீட்டில் நல்லா தான் வாழ்ந்துட்டுருக்கா. அவகிட்ட நகை இருக்கிறது தான் கரெக்டு அப்படின்னு சொல்கிறாங்க குமாரோட அம்மா. இனியும் இந்த நகை விஷயமா பெரிய பிரச்சனை வரக்கூடாதுன்றதுக்காக அப்பத்தா ஏதாவது ஒரு முடிவெடுத்தாகணும். ஒன்று ராஜிக்கிட்ட இருக்க நகையை வாங்கணும், இல்லை அந்த நகை ராஜிக்கிட்ட தான் இருக்குன்ற உண்மையை முத்துவேல் கிட்ட சொல்லியே ஆகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஹனிமூனுக்கு போன தங்கமயிலும் சரவணனும் அங்கே ரொம்ப ஜாலியாக எல்லா இடத்துக்கும் போய் சுற்றி பார்த்துட்டு இருக்காங்க. உடனே மயில், மாமா நாளைக்கு நம்ம ஊருக்கு கிளம்பணுமே, அதுக்குள்ள 3 நாள் முடிய போகுது. மறுபடியும் வீட்டுக்கு போனால் உங்ககிட்ட எப்போதான் பேசுறதுன்னு உங்களுக்காகவே காத்துட்டு இருக்க வேண்டியதாக இருக்கும். ஆனால் இந்த 3 நாள் நான் நினச்ச மாதிரி உங்க கூட தனிமையில் நான் மனம் விட்டு பேசி நான் நல்லா ஜாலியாக இருந்தேன் மாமா. எனக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுத்து என்னை சந்தோஷமாக பார்த்துக்கிட்டீங்க. இதே மாதிரி ஊரில் வந்தும் என்கிட்ட நடந்துப்பீங்கல்ல. அப்புறம் ஊருக்கு போனதுக்கப்புறமா நீங்கள் மாறிட மாட்டீங்களே. என் தம்பிங்க தான் முக்கியம், என் தம்பிங்களை பற்றி தான் யோசிப்பேன் அப்படின்னு அவங்கக்கிட்டேயே போய் பேசிகிட்டு இருக்காம என்னை பற்றியும் யோசனை பண்ணுறது மட்டும் இல்லாமல் எனக்கு தேவையானதெல்லாம் செஞ்சு நீங்கள் என்னை சந்தோஷமாக வச்சுக்கணும் மாமா. அங்கே வீட்டுக்கு போனோடனே மனசெல்லாம் மாறிட மாட்டீங்கல்ல அப்படின்னு சொல்லி கேட்க, அது எப்படி மயிலு, நீ என்னோட பொண்டாட்டி, நீ சொல்கிற பேச்சு தானே நான் கேட்பேன். கண்டிப்பாக நீ நினைக்கிற மாதிரியே நான் நடந்துப்பேன். ஆனால் என் தம்பிங்களும் எனக்கு முக்கியம் தானே. ஏற்கனவே அவங்க என் கூட இங்கே ஊர் சுற்றி பார்க்க வரலன்னு இன்னும் நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். அதுவும் நம்ம ஹோட்டலில் வந்து பணம் இல்லாமல் நின்னப்ப என் தம்பிங்க தானே உதவி செஞ்சாங்க. உங்கள் அப்பா அம்மா கிட்டேயே பணத்தை கேட்டு வாங்கினேன். இல்லை மயிலு, நீ எனக்கு எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி என் தம்பிங்களும் எனக்கு முக்கியம்தான். முதல்ல ட்ரெஸ் எல்லாம் எடுத்து பேக் பண்ணி வை, நாளைக்கு நம்ம சீக்கிரமாக ஊருக்கு கிளம்பணும். ஏற்கனவே 3 நாள் ஓனர்கிட்ட லீவு கேட்டுட்டு இங்கே வந்திருக்கோம். இன்னும் ஒரு நாள் நம்ம இங்கேயே தங்கினோம்னா அதுக்கும் அவங்க நிறைய பணத்தை வாங்கிடுவாங்க. நம்மளால் அந்த ரூம் வாடகையே கட்ட முடியாமல் போயிடும். அப்புறம் போக்குவரத்துக்குன்னு கையில் பணம் இல்லாமல் போயிடும். மயிலு, கொஞ்சம் சீக்கிரமாக கிளம்பு, நாளைக்கு நம்ம விடிஞ்ச உடனே ஊருக்கு கிளம்பிடணும் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த சமயம் பாக்கியா மயிலுக்கு கால் பண்ணுறாங்க. உடனே பாக்கியா மயிலுக்கிட்ட, மயிலு சந்தோஷமா இருந்தியாடி? ஆமாம், ஊருக்கு எப்போ கிளம்பி வரீங்க அப்படின்னு கேட்க, அம்மா 3 நாள் நல்லா சந்தோஷமா நான் சொன்ன இடத்துக்குலாம் கூட்டிகிட்டு போனார். எனக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுத்தாருமா. நம்ம அம்மா கூட ரொம்ப சந்தோஷமா இருந்தேன். இன்னும் 2-3 நாள் இங்கே இருக்க ஆசை தான். ஆனால் ரூம் வாடகையை நினச்சாதாம்மா பயமாக இருக்குது. மேற்கொண்டு இந்த ரூமில் இருக்கணும்னா அதிக பணம் கட்டணும். அவ்வளோ பணம் எங்ககிட்ட இல்லை. இருக்கிற பணத்தை வச்சு சீக்கிரமாக ஊருக்கு போயிடணும்னு மாமா சொன்னாருமா. நாளைக்கு காலையிலேயே நாங்கள் ஊருக்கு கிளம்பிடுவோம் அப்படின்னு மயிலு ரொம்ப சந்தோஷமாக பாக்கியத்துக்கிட்ட சொல்ல, உடனே பாக்கியம், ஏண்டி மயிலு அம்புட்டு தூரம் போயிருக்க, அம்மாவுக்கு ஏதாவது அங்கேருந்து வாங்கிட்டு வரியாடின்னு கேட்க, அதுக்கு மயிலு, ஆமாம் போ, நீ என்ன பணமாக கொடுத்து விட்ட உனக்குன்னு வாங்கிட்டு வர்றதுக்கு?
ஏதோ இருந்த பணத்தில் சுடருக்கு மட்டும் தாவணி பாவாடை சட்டையெல்லாம் வாங்கியிருக்கேன். அதை கொண்டு வந்து நானே தங்கச்சிக்கிட்ட கொடுக்குறேன். நான் என்னவோ இம்புட்டு பெரிய ஹோட்டலில் ரூமை புக் பண்ணிட்டேன். ஆனால் மேற்கொண்டு பணம் கட்ட முடியாமல் எவ்வளோ அழுதுட்டு நின்ன தெரியுமா? நல்ல வேளை கதிர் தம்பி தான் எப்படியோ பணத்தை ஏற்பாடு பண்ணி போட்டு விட்டாரு. இல்லைனா நான் இந்த ரூம்லையும் தங்க முடியாமல் ஊர் சுற்றி பார்க்க முடியாமல் வெறுங்கையோட ஊருக்கு தான் வந்திருப்பேன். இப்போதைக்கு என்கிட்ட ஊருக்கு திரும்பி வரதாமா பணம் இருக்குது. நான் உன் மாப்பிள்ளை கிட்ட சொல்லியிருக்கேன், இனியாவது சம்பள பணத்தை மொத்தத்தையும் இங்கே பாண்டியன் மாமா கிட்ட கொடுக்காதீங்க, கொஞ்சம் பணத்தை என்கிட்டயும் கொடுத்து வைங்க, பின்னாடி அது நம்மளுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு. என் பேச்சை கேட்குறாரா இல்லையான்னு இனி ஊருக்கு போனாதாம்மா தெரியும். சொல்ல வேண்டியது எல்லாத்தையும் உன் மாப்பிள்ளை சொல்லிட்டேன். இனி மனசு மாறாமல் இருக்கிறது அவரோட கையில தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க மயிலு. அதுக்கு பாக்கியம், கவலைப்படாத மயிலு, அதான் ஹனிமூனுக்கு போய் 3 நாள் நல்லா சுற்றி பார்த்துருக்கீங்கல்ல, உன்னை மாப்பிள்ளை நல்லா புரிஞ்சிருப்பாரு. இனி உன் பேச்சை மீறி எதுவும் செய்ய மாட்டாரு பாரு. ஊரில் வந்து நீ சொல்கிறது மட்டும்தான் கேட்க போறாரு. இனி நீ சொல்கிறது மட்டும்தான் அந்த வீட்டில் நடக்கவும் போகுது மயிலு அப்படின்னு சந்தோஷமா பாக்கியமும் மயிலும் பேசிட்டு இருக்காங்க. உடனே மயிலு, சரிம்மா நான் போய் தூங்க போகிறேன், ஏன்னா காலையில் சீக்கிரமாகவே ஊருக்கு கிளம்பி வரணும்ல, நான் ஊருக்கு வந்ததுக்கப்புறமா வீட்டுக்கு வந்து உன்னை பார்க்குறேம்மா அப்படின்னு பேசிட்டு அங்கே ஃபோனையும் வைக்கிறாங்க மயிலு. காலையில் விடிஞ்ச உடனே சரவணனும் மயிலும் அங்கே ட்ரெயினை பிடிச்சி ஊருக்கு கிளம்பிடுறாங்க. இங்கே வீட்டில் இருக்க பாண்டியன், இங்கே சரவணனும் தங்கமயிலும் சுற்றி பார்க்க போய் 3 நாள் ஆகுது. இன்னைக்கு அவங்க வீட்டுக்கு வரேன்னு வர சொல்லியிருந்தாங்க. ஆமாம், என்னைக்கு தான் இங்கே ஊருக்கு வராங்களா, ஏதாவது ஃபோன் பண்ணி சொன்னானா சரவணன் அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு கோமதி, என்கிட்ட எங்கெங்க அவன் பேசினா, ஊருக்கு போனதுக்கப்புறமா நானும் சரவணன் கிட்ட பேசவும் இல்லை, அவனும் எனக்கு கால் பண்ணலை. ஏதோ இங்கே கதிரும் செந்திலும் தான் அடிக்கடி கால் பண்ணி பேசிகிட்டு இருந்தாங்க. அதுவும் என்னைக்கு வரான்னு தெரியலையே, இன்னைக்கு வராங்களா, உங்களுக்கு அது தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம், இன்னைக்கு தான் வந்தாகணும், ஆனால் எப்போ வராங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்லி சரவணனும் மயிலும் வீட்டுக்கு வரதால வீட்டில் உள்ள எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு சரவணனும் மயிலும் ரொம்ப சந்தோஷமா வீட்டுக்கு வராங்க. இதை பார்த்து இங்கே பாண்டியன் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. ஏண்டா சரவணா, நீங்கள் நினச்ச மாதிரியே நல்லா ஊர் சுற்றி பார்த்துட்டு வந்துட்டீங்களா? மயிலுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுத்தியா? ஏன்பா மயிலு, நீங்கள் நினச்ச மாதிரியே சென்னைக்கு போய் சந்தோஷமா இருந்தீங்களாப்பா? சரவணன் உன்னை நல்லா பார்த்துக்கிட்டானா அப்படின்னு கேட்க, ஆமாம் மாமா, நான் எதிர்பார்த்த மாதிரியே ரொம்ப சந்தோஷமா இருந்தேன். 3 நாள் எப்படி போச்சுன்னே தெரியல. வீட்டில் உள்ள எல்லாருக்கும் தேவையான பொருளெல்லாம் வாங்கிட்டு வரணும்னு ஆசைப்பட்டோம் மாமா. ஆனால் அங்கே இங்கேன்னு போனதில் நிறைய செலவாயிருச்சு. நீங்கள் கொடுத்த மொத்த பணமும் செலவாயிருச்சு மாமா. இம்பிட்டு தூரம் போயிருக்கோமே, அத்தைக்காவது ஒரு நல்ல புடவை வாங்கிட்டு வரணும்னு நினச்சேன். ஆனால் அத்தைக்கு சேலை எடுக்க கூட எங்ககிட்ட பணம் இல்லை மாமா. மேற்கொண்டு பணத்தை உங்ககிட்ட கேட்கலாமேன்னு பார்த்தோம். ஏன்னா என் வீட்டுக்காரர் சம்பாதிக்கிற எல்லா பணத்தையும் உங்ககிட்ட தானே கொடுக்குறாரு. எங்ககிட்ட பணமே இல்லையே, அப்புறம் நாங்கள் என்ன பண்ணுறது? அதான் சுற்றி பார்த்துட்டு நல்லா ஹோட்டலில் போய் நல்லா வாங்கி சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் அப்படியே திரும்பி வந்துட்டோம் மாமா. யாருக்கும் எந்த பொருளும் வாங்கவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க மயிலு. அதுக்கு கோமதி, ஏன் மயிலு, உங்கள் மாமா நீங்கள் 2 பேரும் கிளம்பும்போது 5000 ரூபா கொடுத்தாங்க. ஆனால் செந்திலும் மீனாவும் அங்கே சென்னைக்கு போகும்போது 1000 ரூபா கொடுத்தாங்க.
அவங்களே எங்களுக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க, ஆனால் உன்னால் வாங்க முடியலையா? அம்புட்டு பணத்தையுமா செலவு பண்ணீங்க, அப்படி எங்கெங்கெல்லாம் போனீங்க அப்படின்னு கேட்க இங்கே மயிலு ரொம்ப சந்தோஷமா அவங்க எங்கெல்லாம் போனாங்களோ அந்த ஃபோட்டோஸ் எல்லாத்தையுமே கோமதிகிட்ட காமிச்சு எந்த ரெஸ்டாரண்ட்லாம் போய் சாப்பிட்டாங்க, என்னெல்லாம் சாப்பிட்டாங்க அப்படின்றத அங்கே சொல்லி ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. அந்த சமயம் இங்கே மயிலு பேக்ல இருந்து அங்கே ஹோட்டலில் தங்கின பில்லு கீழே விழுந்துருது. இதை மயிலு கவனிக்கல, சரவணனும் கவனிக்கல. ஆனால் இது என்னப்பா பேப்பர் கிடக்குது அப்படின்னு சொல்லி பாண்டியன் அதை எடுத்து பார்த்து ரொம்பவே ஆச்சரியப்படுறாரு. உடனே பாண்டியன், ஏப்பா மீனா, இது என்னப்பா பில்லு, ஏதோ 26,000 ரூபா போட்டிருக்காங்களே, அதுவும் மயிலு பேக்ல இருந்தெல்லாம் கீழே விழுந்துச்சு, என்ன ஏதுன்னு கொஞ்சம் விவரமா சொல்லு அப்படின்னு சொன்ன உடனே இங்க ஒரு பக்கம் மயிலு, இன்னொரு பக்கம் சரவணன் ரொம்பவே பேரதிர்ச்சி அடைகிறாங்க. எந்த விஷயம் அப்பாவுக்கு தெரியக்கூடாதுன்னு நினைச்சோமோ இப்படி மயிலு பில்லை கீழே போட்டுட்டாலே. ரிசப்ஷன்ல தந்த பில்லை நான் பத்திரமா வச்சுக்கணும்னு பார்த்தேன், ஆனா மயிலு கிட்ட கொடுத்தது பெரிய தப்பா போச்சு. பேக்ல இருந்து இந்த ரிசப்ஷன்ல கொடுத்த பில்லு கீழே விழுந்ததால அப்பா கிட்ட வசமா மாட்ட போறேன். இம்புட்டு பணத்துக்கா 3 நாள் அங்க ரூம்ல தங்கிட்டு வந்தீங்கன்னு கேட்டா என்ன பதில் சொல்ல, இவ்வளோ பணத்துக்கு என்ன செஞ்சீங்கன்னு கேட்டா எப்படி நம்ம சமாளிக்கன்னு தெரியலையே அப்படின்னு சரவணன் திரு திருன்னு முழிக்க இங்க மயிலு ரொம்ப பதட்டமா நிக்கிறாங்க. அது ஒன்றும் இல்லை மாமா, என்னோட பில்லு தான், கொஞ்சம் கொடுக்குறீங்களா அப்படின்னு மயிலு கேட்க அதுக்கு மீனா, இருங்கக்கா அதான் மாமா கேட்குறாங்கல்ல, விவரமா சொல்லு மீனான்னு. நான் சொல்ல வேண்டாமா? அதுவா மாமா, இங்கே மயிலக்காவும் சரவணன் மாமாவும் பெரிய ஹோட்டலில் தங்குறதா இங்கே ரூமெல்லாம் புக் பண்ணாங்கல்ல, அது வெறும் 5000 ரூபா அட்வான்ஸ் புக்கிங்கா, மேற்கொண்டு 21,000 ரூபா அங்கே கெட்டி தான் அந்த ரூமில் இருந்துட்டு வந்திருக்காங்க மாமா. மொத்தம் 26,000 ரூபா அந்த உண்டான பில்லு தான் அங்கே ரிசப்ஷனில் கொடுத்துருப்பாங்க போல. மயிலக்கா மறைச்சு வைக்கிறதுக்கு பதிலாக இப்படி உங்கள் முன்னாடி தெரியாமல் போட்டுட்டாங்க மாமா அப்படின்னு மீனா எல்லாத்தையும் புட்டு புட்டு வைக்கிறாங்க. இங்கே மீனா நினைக்கிறாங்க, என்ன மயிலக்கா சென்னைக்கு போய் நல்லா சந்தோஷமாக சுற்றி பார்த்தது மட்டும் இல்லாமல் என்னை வெறுப்பேற்றுறதுக்கு அங்கே இங்கேன்னு நின்று ஃபோட்டோஸ் எல்லாம் அனுப்புனீங்கல்ல, இப்போ பார்த்தீங்களா ஒரு பில்லை வச்சு நீங்கள் என்னெல்லாம் செஞ்சுருக்கீங்கன்னு மாமா கிட்ட வசமாக மாட்டி விட்டுட்டேன். ஏன் நீங்கள் மட்டும்தான் மாமா கிட்ட எங்களை போட்டு கொடுப்பீங்களா, எங்களால் முடியாதா? இப்போ மாமா கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லுங்க பார்ப்போம் அப்படின்னு மனசுக்குள்ளேயே மயிலை பற்றி நினச்சி சந்தோஷப்பட்டுக்கிறாங்க மீனா. இப்படி மீனா பாண்டியன் கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்ல இதை கேட்டுட்டு இருந்த பாண்டியன் ரொம்ப கோவமா, என்னப்பா மீனா சொல்கிற, நீ சொல்கிறது எல்லாமே உண்மைதானா? அப்போ அந்த ஹோட்டலில் தங்கின அந்த ரிசப்ஷனில் உள்ள பில்லு தானா இது? ஏன் சரவணா? ஆமாம், ஏதோ அந்த 3 நாள் ரூமில் தங்குறதுக்கு சாப்பிட்றதுக்கு தங்குறதுக்குன்னு வெறும் 5000 ரூபா தானே மயில சொல்லிச்சேப்பா, மேற்கொண்டு 21,000 ரூபா பணத்தை கட்டி 3 நாளைக்கு அங்கே தங்கிட்டு வந்தீங்களா? இந்த விஷயம் எனக்கு முன்கூட்டியே தெரிஞ்சிருந்தா உங்கள் 2 பேரையும் எங்கேயும் போக வேண்டாம்னு வீட்டிலேயே இருக்க வச்சிருப்பேனே. ஆமாம் சரவணா, இம்புட்டு பணத்துக்கு நீ என்னதான் பண்ண, இந்த விஷயத்தை ஏன் என்கிட்ட மறைச்சிங்க அப்படின்னு சொல்லி பாண்டியன் ரொம்ப கோவமா சரவணன் கிட்டேயும் மயில்கிட்டையும் ஒன்று ஒன்றா கேள்விகளை கேட்க ஆரம்பிக்கிறாங்க. இங்கே மயில் ரொம்ப பதட்டமாக முழிச்சிட்டு இருக்காங்க. உடனே சரவணன், இல்லைப்பா இந்த விஷயத்த எப்படியாவது உங்ககிட்ட சொல்லலாம் தான் நினச்சேன், ஆனால் இந்த விஷயம் தெரிஞ்சால் கண்டிப்பாக திட்டுவீங்கப்பா, மயிலை ஏதோ தெரியாமல் இந்த தப்பு பண்ணிட்டா, நாங்களும் என்ன செய்யறதுன்னு தெரியல, எப்படியோ பணத்தை அரேஞ்ச் பண்ணி 3 நாள் அங்கே தங்கிட்டு வந்துட்டோம்ப்பா அப்படின்னு சொல்ல, அதான்டா கேட்குறேன், அம்புட்டு பணத்துக்கு நீ என்ன செஞ்ச, அதான் உன் கையில் இருந்த பணம் எல்லாத்தையும் என்கிட்ட கொடுத்துட்ட, சம்பள பணமும் என்கிட்ட கொடுத்துட்ட, அப்புறம் அம்புட்டு பணத்துக்கு என்னதான் பண்ண? நான் வெறும் 5000 ரூபா பணத்தை தானே கொடுத்து அனுப்புனேன் அப்படின்னு கேட்குறாரு. உடனே கோமதி சரவணன் எந்த பதிலும் சொல்லாமல் நிற்கிறத பார்த்துட்டு, ஏண்டி மயிலு, அதான் உங்க மாமா கேட்குறாருல, அவர் பாட்டுக்கு கேள்வி கேட்டுட்டு இருக்காரு, நீ என்னவோ திரு திருன்னு முழிக்கிற, உண்மையை நீயாவது சொல்ல வேண்டியதானே? வெறும் 3 நாள் அந்த ரூம்ல தங்குறதுக்கு அம்புட்டு பணமா செலவு பண்றது? ஏ சரவணா, உனக்கு ஏது அவ்வளோ பணம்? நீ சம்பாதிக்கிற பணத்தை கூட உன்கிட்ட வச்சுக்க மாட்டியே, அப்பா கிட்ட தானே கொண்டு வந்து கொடுப்ப. ஏன் உங்க மாமனார் மாமியார் ஏதாவது பணத்தை அனுப்புனாங்களா அப்படின்னு சொல்ல, அதுக்கு மயிலு, இல்லத்த, அப்பாவும் அம்மாவும் 50,000 ரூபா பணம் அனுப்புறேன்னு சொன்னாங்க, ஆனால் என் வீட்டுக்காரர் தான் அதெல்லாம் வேண்டாம், நானே சமாளிச்சுக்கிறேன், பணத்தை நானே கட்டிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனால் அப்புறம் எப்படின்னு தெரியல, பணம் கிடச்சிச்சு, நாங்களும் ஹோட்டல் ரூமில் தங்கிட்டோம், அதை விடுங்கத்த அப்புறமா பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி சமாளிக்க பார்க்குறாங்க மயிலு. ஆனால் பாண்டியன் அதை விடுறதாவே இல்லை. டே சரவணா, இப்போ நீ உண்மையை சொல்றியா இல்லையா அப்படின்னு கேட்ட உடனே மயிலுக்கு ரொம்ப கோவம் வந்துடுது. உடனே மயிலு ரொம்ப கோவமா, என்னம்மா நீங்கள் முடிஞ்சு போன விஷயத்த அப்படியே விடாமல் துருவி துருவி கேட்டுட்டு இருக்கீங்க, நாங்கள் என்ன உங்ககிட்டயா பணத்தை வாங்கினோம்? அதான் பணத்தை அரேஞ்ச் பண்ணி அந்த ரூமுக்காக கெட்டிட்டோம்ல, அப்புறம் என்னவோ நீங்கள் பணத்தை கொடுத்த மாதிரி கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க. இதுக்கு தான் நான் அப்போவே சொன்னேன், முழு சம்பள பணத்தையும் உங்கள் அப்பா கிட்ட கொடுக்காதீங்க, பாதி பணத்தை என்கிட்ட கொடுத்து வைங்கன்னு. இப்போ பார்த்தீங்களா, பணம் வெறும் 5000 ரூபாய் கொடுத்துட்டு 5000 கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க உங்க அப்பா, இதுக்கு நம்ம பதில் வேற சொல்லணுமா அப்படின்னு சொல்லி மயில ஒரு பக்கம் திட்ட ஆரம்பிக்க, மயிலோட குணம் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில வரதை பார்த்து பாண்டியன் ரொம்பவே அதிர்ச்சி ஆகுறாரு. இன்னொரு பக்கம் சரவணன் அப்படியே பார்த்துட்டே இருக்காரு. இங்க மயிலு பேசுனதை கேட்டு சரவணன் ரொம்ப கோவமா, என்ன மயிலு அப்பாவே எதிர்த்து பேசிட்டு இருக்கியா? அப்பா உரிமையோட என்கிட்ட இதை கேட்டுட்டு இருக்காங்க, இந்த கேள்விக்கு நீ பதில் சொல்ல வேண்டாமே, அமைதியாரு, நானே சொல்லி சமாளிச்சுக்கிறேன், தேவையில்லாமல் ஏதாவது பேசினேன் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு, அது ஒன்றும் இல்லைப்பா, நானே உண்மையை சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்ல, அதுக்கு மயிலு, என்ன உண்மையை சொல்ல போறீங்க மாமா? நம்ம ஊருக்குன்னு போகிறோன்னு தெரியுதுல்ல, அதான் ஹனிமூனுக்கு 3 நாளைக்கு வெளியில் போய் தங்க போகிறோன்னு தெரியும் போது கையில் ஒரு 10,000மோ 15,000மோ கொடுத்து அனுப்பியிருந்தா நாம எதுக்கு இப்படி கஷ்டப்பட்டு அங்கே ஹோட்டலுக்கு வெளியில் நின்றுக்க போகிறோம்? இது எல்லாத்துக்குமே காரணம் பாண்டியன் மாமா தான். நீங்கள் தான் ஏதோ சம்பள பணத்தை கொடுக்குறீங்கன்னா உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, இனியாவது பணத்தை கொடுக்காதன்னு அத்தையோ இல்லை மாமாவோ சொல்லியிருக்கணும்ல. அவங்க அவங்க தேவைக்காக பணத்தை வாங்கி வச்சுக்கிறாங்க. ஆனால் வெளியூருக்கு போன நான் தானே அவமானப்பட்டு நின்னேன், நான் எவ்வளோ அழுதேன் அது எனக்கு மட்டும் தானே தெரியும் அப்படின்னு சொல்லி மயிலு விடாப்படியா இங்கே பாண்டியன் கிட்ட பிரச்சனை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. உடனே கோமதி, என்ன மயிலு வந்ததும் வராததுமா உன் பிரச்சனையை ஆரம்பிச்சிட்டியா? இப்போ என் வீட்டுக்காரர் அப்படி என்ன கேட்டுட்டாருன்னு நீ வாய்க்கு வந்தபடி பேசிட்டு இருக்க? இனி உன் புருஷன் சம்பாத்தியத்தை நீயே வச்சுக்கோ, சம்பள பணத்தை யாரும் எங்ககிட்ட தரவே வேண்டாம், போதுமா மயிலு? இப்படி நாங்கள் சொல்லணும் தானே ஆசைப்பட்டு தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணணும்னு நினைக்கிற, போதும் மயிலு, அதான் வந்துட்ட, அது 3 நாளைக்கு 26,000 ரூபா ரூமில் தங்கிட்டு வந்திருக்கல, அந்த திமிரில் பேசுகிற போல. போ, முதல்ல ரூமுக்கு போய் கொஞ்சம் அமைதியாக இருக்க கற்றுக்க, தேவையில்லாமல் இப்படி யாரையும் எதிர்த்து பேசாத அப்படின்னு சொல்கிறாங்க கோமதி. உடனே மயிலு, இல்லத்த நீங்கள் என்ன திட்ட வேண்டிய அவசியம் இல்லை, அங்கே ஹோட்டல் ரூமில் போய் தங்க போகிறோன்னு ஆசைப்பட்டு வெளியூருக்கு போனதுக்கு அப்புறமா அங்கே மேற்கொண்டு 21,000 ரூபா பணம் கட்டணும்னு சொல்லிட்டாங்க. எங்ககிட்ட பணமே இல்லை, என்ன பண்ணணும்னு தெரியல. அங்கே ஹோட்டலுக்கு வெளியில் நானும் இவரும் எவ்வளோ நேரம் நின்னோம் தெரியுமா, பணம் இல்லாமல். இது எல்லாத்துக்குமே காரணம் பாண்டியன் மாமா தானே.
பசங்களுக்கு கல்யாணம் ஆச்சுன்னா பணம் வேணும்னு கேட்டு வாங்கவே கூடாது. ஆனால் இவர் அப்படி நடந்துக்க மாட்டேங்கிறாரு. ஒவ்வொருத்தர்கிட்டயா பணத்தை கேட்டு வாங்கிட்டு இருக்காரு. மாசம் மாசம் எங்ககிட்ட மட்டும் பணத்தை கேட்குறீங்களே, ஆனால் மீனா கை நிறைய சம்பாதிக்கிறாங்க, கவர்மெண்ட் வேலை பார்க்குறாங்க, அவங்க வீட்டுக்குன்னு எந்த பணமும் தரதில்லையே. அப்புறம் நாங்கள் மட்டும் தரணும்னு நீங்கள் எதுக்காக எதிர்பார்க்குறீங்க? எங்களுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, இனி குழந்தைன்னு வரும்போது எங்கள் கையிலையும் பணம் இருக்கிறது அவசியம் தானே. எல்லாத்துக்கும் உங்ககிட்டயே பணத்தை கேட்டு கையேந்தி நிற்கணுமா? பேசாம உங்களால் முடியலன்னா சொல்லுங்க, நானும் சரவணன் மாமாவும் வீட்டை விட்டே வெளியில போயிடுறோம், தனி குடுத்தனத்துக்கு போயிடுறோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க மயிலு. இதை கேட்ட பாண்டியன் ரொம்ப அதிர்ச்சியானது மட்டும் இல்லாமல் என்னப்பா மயிலு இப்படி சொல்லிட்டேன் அப்படின்னு ஷாக் ஆகுறாரு. உடனே இங்கே சரவணன் இதெல்லாம் கேட்டுட்டு தாங்க முடியாமல் இங்கே மயிலு பேசிட்டு இருக்கும்போதே அவங்களோட கண்ணம் பழுக்கிற மாதிரி பலார் பலார்னு ரெண்டு வச்சு, யாரை குடும்பத்தை விட்டு பிரிக்கலான்னு பார்க்குற? நீ கூப்பிட்ட உடனே உன் பின்னாடியே நான் வந்துருவேனா? வந்ததும் வராததுமா தேவையில்லாத பிரச்சனையை பண்ணுறது மட்டும் இல்லாமல் எங்கள் அப்பாவை எதிர்த்து பேசுகிற, எங்கள் அம்மாவை எதிர்த்து பேசுகிற, இப்போ வீட்டை விட்டே நாங்கள் வெளியில் போகிறோன்னு சொல்கிற அளவுக்கு உனக்கு தைரியம் வந்துருச்சா? வீட்டை விட்டு வெளியில் போகணுன்னா நீ மட்டும்தான் போகணும், அது உங்கள் அம்மா வீட்டுக்கு. நான்லாம் உன் பின்னாடி என்னைக்கு வரமாட்டேன். என்ன அங்கே ஹனிமூனுக்கு போயிட்டு வந்துட்டோம், இனி உன் சொல் பேச்செல்லாம் நான் கேட்டு ஆடுவேன் நினச்சியா மயிலு? அது என்னைக்கும் நடக்காது. என் குடும்பம் தான் எனக்கு முக்கியம், என் தம்பிமாருங்க தான் எனக்கு எல்லாமே. ஆமாம் மயிலு, எத்தனை நாள் இப்படி திட்டம் போட்டுட்டு இருந்த? உன் பேச்சை கேட்டு வீட்டெல்லாம் விட்டுட்டு நான் வெளியில வந்துருவேன்னு. அது என்னைக்கும் நடக்காது மயிலு. வேணும்னா நீ வேணா உங்கள் அம்மா வீட்டுக்கு போ, ஆனால் என்னைக்கும் என்னையும் என் குடும்பத்தையும் பிரிக்கலான்னு ஏதாவது இப்படி திட்டம் போட்டேன்னு வச்சுக்கோ, அவ்வளவுதான். நீ வேண்டான்னு நான் முடிவெடுப்பேன், ஆனால் என் குடும்பம் மட்டும்தான் எனக்கு வேணும்னு என் குடும்பத்தோட மட்டும்தான் நான் நிற்பேனே தவிர்த்து நீ செய்கிற எல்லாத்துக்கும் சரின்னு சொல்லி உன் பின்னாடியே வருவேன்னு மட்டும் நீ எதிர்பார்க்காத. இப்போ முடிவெடுக்க வேண்டியது நீ தான். இந்த வீட்டில் இருக்க போறியா இல்லை உங்கள் அம்மா வீட்டுக்கே போக போறியான்னு நீயே முடிவெடுத்துக்கோ. ஆனால் என்னைக்கும் உன்னை பார்க்கறதுக்கு உங்கள் அம்மா வீட்டுக்கு நான் வரவே மாட்டேன். ஏன்னா உங்கள் அம்மா சொல்லி கொடுத்து தான் நீ இப்படி பேசுகிறேன்னு எனக்கு நல்லாவே தெரியும் மயிலு. முதல்ல உங்கள் அம்மா கிட்ட பேசுகிறத விடு, அப்போ தான் நீ இந்த வீட்டில் சந்தோஷமாக எல்லார் கூடயும் நிம்மதியாக இருக்க முடியும். அதை புரிஞ்சுக்கிட்டு முதல்ல வாழ கற்றுக்க மயிலு. முதல்ல ரூமுக்கு போ. ஊர்லேருந்து வந்த சந்தோஷத்தில் இருப்பேன்னு பார்த்தா இப்படி குடும்பத்தை பிரிக்கிறதுக்கு என்ன செய்யலான்னு யோசனை பண்ணிகிட்டே வந்திருப்பா போல அப்படின்னு ரொம்ப கோவத்தில் இங்கே சரவணன் பலார் பலார்னு ரெண்டு வச்சது மட்டும் இல்லாமல் மயிலை நல்ல வெளுத்து வாங்குறாங்க. சரவணன் இப்படி சொன்னதுக்கு அப்புறமா மயிலால் பேசவே முடியல. நாம் இதுக்கு மேலே பேசினா அம்மா வீட்டுக்கு அனுப்பி விட்டுருவாங்களோ, நாம் கொஞ்சம் ஓவராக தான் பேசிட்டோம் போல அப்படின்னு நினச்சிக்கிட்டு பேசாமல் ரூமுக்கு போயிடலாம் அப்படின்னு நினச்ச மயில் அழுதுகிட்டே அங்கே ரூமுக்கு போயிடுறாங்க. எப்படியாவது பெரிய பிரச்சனை செஞ்சு இனியாவது என் வீட்டுக்காரர் பாண்டியன் மாமா கிட்ட பணம் கொடுக்கவே கூடாது அப்படி ஒரு சூழ்நிலையை உருவாக்கலான்னு பார்த்தா இங்கே என்ன வேற பலார் பலார்னு ரெண்டு வச்சு என் வாயவே அடைச்சிட்டாரே சரவணன் மாமா. இனி இந்த விஷயத்தை பற்றி நாம வீட்டில் பேசாமல் இருக்கிறது தான் நல்லது. ஏன்னா ஏற்கனவே மாமா ரொம்ப கோவப்பட்டு நீ வேணா உன் வீட்டுக்கு போன்னு சொல்லிட்டாரு. நாம் அங்கே வீட்டுக்கு போய் என்ன பண்ணுறது, இந்த வீட்டில் வாழ தானே வந்தோம். அதனால இப்போதைக்கு எதுவும் பேசாமல் கொஞ்ச நாள் அமைதியாக இருந்துட்டு மாமாவுக்கு முதல்ல சம்பளம் வரட்டும், அதுக்கப்புறமா நம்ம பிரச்சனையை உண்டு பண்ணி இந்த சம்பளத்தை இந்த மாதம் கொடுக்க விடவே கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க மயிலு.